Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய உலகத்துல அபிஷேகிக்கப்பட்டவங்க ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பார்த்தோம் அப்படின்னா, மத்தவங்க ரூல்ஸ் பிரேக் பண்றதை விட அவங்கன்னா அவங்களுக்கு தான் கண்டிப்பா ஆண்டவர் பனிஷ்மெண்ட் தந்துருவாரு.
ம்.
நான் வந்து அபிஷேகம் எனக்கு இருக்கு, எனக்கு வரங்கள் இருக்கு, எனக்கு எல்லா வெளிப்பாடு இருக்குன்றவங்க வந்து ஒரு இதா இருந்தா நான் வந்து ஆண்டவர் ஸ்பெஷலு. ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு நல்லா அபிஷேகம் இருக்குன்னு வைங்களேன், ஒண்ணு ரெண்டு பேருக்கு, மத்தவங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு எல்லாம் என்ன, எனக்கு அபிஷேகம் இருக்கு, நான் தான் ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி வந்து வந்துருவாங்க.
ம்.
அப்படி வரும்போது என்ன ஆனா நிறைய ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள அறியாமலே சில நேரம் வந்து அந்த அபிஷேகம் அவங்களுக்கு கிடைக்கும் போது இந்த எனக்கு தான் நான் ரொம்ப இதா இருக்கேன், நான் தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அறியாமலே அந்த ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஆனா அப்படி வந்து பிரேக் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆவிக்குரிய உலகம் வந்து ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணும்.
ம்.
அந்த அது வந்து ஒரு ரூல். இப்ப எப்படி நம்ம உலகத்திலே ஒரு சிஎம்ஓ பிஎம்ஓ எங்கேயோ இந்த ரூல் போடுறாங்க, அவங்க வந்து தினம் நம்மள வந்து பார்க்க போறது கிடையாது. ஆனா அந்த ரூல் ரூல் தான். அது வந்து நான் நான் ரூல் பிரேக் பண்ணாலும் அது வந்து எனக்கு தான் அது வந்து பனிஷ்மெண்ட். இப்ப நான் வந்து ஆஹ் ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு நான் போய் எங்கேயோ ரோட்ல நின்னு சுட்டுட்டு இருக்கேன்னு வைங்களேன், ஒரு நிமிஷம் என்னை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அது வந்து நான் ரூலை பிரேக் பண்றேன், இந்த நாட்டுடைய பிரஜையா இருந்து நான் வந்து அந்த ரூலை பிரேக் பண்றேன்.
ம்.
இது வந்து என் பிஎம் வந்து என் வீட்டு வாசல்ல நின்று வந்து பார்க்க போறது கிடையாது.
பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
இது வந்து ஒரு ரூல். இந்த ரூலை பிரேக் பண்ணும்போது நான் தானாவே அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ள போறேன்.
ம்.
அதுதான் வந்து ஆவிக்குரிய உலகம் வந்து அப்படிதான் இயங்கும். அப்ப வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கணும்னா, வேதத்துல ரொம்ப பெரிய பெரிய ஒரு ஹைலி anointed பீப்புள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப அபிஷேகிக்கப்பட்டவங்க பண்ண சில தவறு அவங்க மூலமா நம்ம கத்துக்க வேண்டியதான் பார்க்க போறோம்.
ம்.
ஏன்னா அபிஷேகம் எனக்கு இருக்குன்றனால நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற தவறான ஒரு கண்ணோட்டம் நமக்கு இருந்துச்சுன்னா இந்த வருஷத்தோட நம்ம அதை எடுத்து போடணும்.
ம்.
அதுக்காக தான் நம்ம அதை பார்க்க போறோம். முதலாவது ஒரு வசனம் வாசிக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே வந்து யோவான் ஸ்நானகன் அவரை பத்தி நமக்கு தெரியும். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசி தான். ஏன்னா புதிய ஏற்பாட்டிலேயே அவர் வந்து முதல் ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசியா வந்து அவர் வந்து வந்தாரு. அதனால வந்து அவரை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய இறப்பை பத்தி நமக்கு தெரியும். அதுலதான் நம்ம இன்னைக்கு ஒரு பாடம் வந்து நம்ம கற்க போறோம். மார்க் ஆறாம் அதிகாரம் ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, யோவான் ஏரோதை நோக்கி, நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று சொன்னது நிமித்தம் ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏரோதியாளும் அவனுக்கு சதி நினைத்து அவளை கொன்று போட மனதாயிருந்தாள். ஆகிலும் அவளால் கூடாமற் போயிற்று.
அப்படியே வாசிச்சோம்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து பிடிச்சு வைக்கிறாரு அவர் வந்து. அதாவது என்னதான் யோவான் ஸ்நானகன் ஒரு தீர்க்கதரிசியா இருந்தாலும் அவருக்கு ஏரோது குறிச்சு ஒரு வெளிப்பாடு வந்திருந்தாலும் ஒரு ராஜாட்ட, அதாவது நம்மளை விட ஒரு சுப்பீரியர்ட்ட பேசும்போது அந்த டோன்ல பேசக்கூடாது.
உம் உம்
இதான் வந்து ஒரு லா, இது ஒரு ரூல். யாரா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய அபிஷேகம் பெற்றவங்களா இருந்தாலும் சரி, உங்க மேனேஜர் வந்து ஒரு ரசிக்கவே படாத ஒரு ஆளா இருந்தாலும் சரி, எனக்குள்ள இயேசு கிறிஸ்து நானும் முகமுகமா உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு அங்க போய் வந்து அப்படி பேசக்கூடாது.
உம் நம்மளுடைய இதை வந்து அதிகாரத்தை வந்து அந்த இடத்துல வந்து அபிஷேகத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
அபிஷேகத்தை அதான் வந்து கரெக்டான வேர்டு. அபிஷேகத்தை வந்து நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அந்த சுப்பீரியர்கிட்ட பேசுறாரு, அங்க ஒரு சாதாரண ஆள்கிட்ட பேசுறாரு, ஒரு ராஜாட்ட பேசுறாரு.
இன்னொன்னு அவங்க வந்து இஸ்ரவேல் ராஜா கூட கிடையாது, அவர் வந்து ஒரு வெளி ரோமர் அந்த ஒரு இதுல.
பேசும்போது உம் ரோமர் அப்ப அத அடுத்த வசனம் பாருங்களேன். ஆனா இருபதாவது வசனம் என்னன்னா, அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோட அவன் சொல்லை கேட்டு வந்தான். இதெல்லாமே பண்றாரு. என்னதான் அவர் சொன்னது இதா இருந்தாலுமே ராஜாவுக்கு வந்து யோவான் ஸ்நானகர் மேல ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு, அவர் சொல்றதை கேட்டு வந்தாரு.
உம்
ஆனா பிசாசு பாருங்க எந்த இடத்துல இது பண்றது. பின்பு சமயம் வாய்த்தது.
உம்
எப்படி என்றால் ஏரோது தன் ஜென்மனாலே, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், அவர் வந்து டான்ஸ் வைப்பாரு. அந்த இடத்துல ராஜாவால அவரோட ரூலை பிரேக் பண்ண முடியல.
முடியாது.
பாத்தீங்களா? இங்கதான் நம்ம வந்து நமக்கு இதாகுது. நம்ம வந்து நம்ம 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 என்ன நினைக்கிறோம், ஒரு கிறிஸ்தவனா இருக்கேன், இயேசு கிறிஸ்து எனக்கா அவர் அன்பு உள்ளவங்க, நான் எனக்கா ஏசப்பா அவ்வளவு அன்பா இருக்காரு, எனக்கு அபிஷேகம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு நம்ம ரூலை பிரேக் பண்றோம். ஆனா அவங்க அவங்க ரூலை பிரேக் பண்ண மாட்டாங்க. அப்ப வந்து இருபத்தி நாலாவது வசனத்தெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வந்து தலையை கேட்பாங்க. ஆஹ் இருபத்தி ஆறாவது வசனம் பாருங்களேன். அப்பொழுது ராஜா மிகுந்த துக்கம் அடைந்தான், ஆகிலும் ஆணையின் நிமித்தமும், பாருங்க ஆணையின் நிமித்தம், அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை ஒரு சின்ன பிள்ளைக்காக அவரால மாத்த முடியல.
அந்த ஆர்டர். உம் உம்
ஆணைய நிமித்தமும் கூட பந்தியிருந்தவர்களின் நிமித்தமும் அவளுக்கு அதை மறுக்க மனதில்லாமல் உடனே உடனே, ஏன்னா அந்த காலத்துல ராஜாக்கள் வந்து ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணவே மாட்டாங்க.
உம்
அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய இதுல அது ஒண்ணு, அவங்க வந்து ரூல்ஸ் வந்து அவங்க பிரேக் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப இதா ஃபாலோ பண்ணுவாங்க.
உம்
இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவங்க தான் அதிகமா ரூல்ஸை பிரேக் பண்றோம்.
பிரேக் பண்றது.
அது முக்கியமா அபிஷேகம் அப்படின்ற போர்வைக்குள்ள எனக்கு ஆண்டவர் என்ன வேணா மன்னிச்சிருவாரு, நான் என்ன வேணா பண்ணுவேன், நான் தான் ரொம்ப எனக்கு எல்லா பைபிள் டாப் டு பாட்டம் எனக்கு எல்லாமே ஃப்ரண்ட் டு பேக் எல்லாமே தெரியும், எனக்கு நான் கேட்காத உபதேசமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ரூல்ஸ் அதிகமா பிரேக் பண்ணுவோம்.
உம்
தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க.
ஏன்னா நியாயத்தீர்ப்பு நாள்ல இதே மாதிரி இப்ப இருக்க வரைக்கும் கூட ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு இரக்கமா இருப்பாரு. ஆண்டவர் அதை தான் சொன்னாரு, அன்னைக்கு நீங்க நியாயத்தீர்ப்பு நாள்ல வந்து நின்னுட்டு நீங்க கதவை தட்டி உங்களுக்கா இது பண்ண இது பண்ணேன்னு சொல்லிட்டானா என்னால உங்களை காப்பாத்த முடியாது.
அதனால ஒரு சுப்பீரியர்ட்ட நீங்க பேசும்போது எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும்.
உம்
சரி, இதே ஒரு தீர்க்கதரிசி இதே ஒரு இஷ்யூவை ஒரு ராஜாட்ட எப்படி ஹேண்டில் பண்ணாலும் நம்ம பார்க்கலாம்.
உம்
அப்படி பா- அதை பார்க்கும்போது உங்களுக்கு இதை விட நல்லா புரியும். இந்த இடத்துல நம்ம ஒரே இதே தான் பார்க்க போறோம். ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கு, நம்ம வந்து பார்க்கலாம். கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர் இருந்தார்கள், ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளா இருந்தது, தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்தில் குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளை போல இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றான். இது ஒரு சின்ன வந்து கதை மாதிரி வந்து தீர்க்கதரிசி சொல்றாரு.
உம்
இதை கேட்டதும் ராஜா வந்து சொல்றாரு பயங்கரமா அஞ்சாவது வசனத்துல
நாத்தான் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து தாவீது ராஜாட்ட
சொல்றாரு. அப்போ தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாய் நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் ஆறு வசனம் இவரெல்லாம் சொல்லி அவரெல்லாம் பதில் ஜட்ஜ்மெண்டே கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் நாத்தான் சொல்றாரு தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிற என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். இது போதாது இருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன்.
உம்
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன? ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியா எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரனின் பட்டயத்தாலே கொன்று போட்டாய். இப்படி எல்லாம் அவர் வந்து சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா ஜட்ஜ்மெண்ட் வருது. பதிமூணாம் வசனத்தை பாத்தீங்கன்னா, அப்போது தாவீது நாத்தான் இடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் உன்னை உன் பாவம் நீங்க செய்தார். நாளும் இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்க நீ காரணமா இருந்தபடினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன் வீட்டுக்கு போய்விட்டான்.
உம்
பாத்தீங்களா, இதே சேம் தீர்க்கதரிசி, அதாவது தீர்க்க தரிசனம்ன்றது ஒரு ஒரு அனாயிட்டிங், பெரிய ஸ்பெஷல், அவங்களுக்கு மட்டும் தான் ஆண்டவர் பேசுவார் அப்படிலாம் கிடையாது.
உம்
அது ஒரு அனாயிட்டிங். அந்த அனாயிட்டிங்கை நம்ம சரியா உபயோகிக்கணும். நாத்தான் எப்படி உபயோகித்தார், யோவான் ஸ்நானன் எப்படி உபயோகித்தார்? நாத்தான் வந்து சொல்ல வேண்டியதை அந்த ராஜா கிட்ட கரெக்டா கன்வே பண்றாரு.
ரெண்டுமே அடுத்தவங்க மனைவி எடுத்துக்கிட்ட ஒரு இன்சிடென்ட் தான்.
எடுத்துக்கிட்டாத ஒரு இன்சிடென்ட் தான், சேம் இன்சிடென்ட் தான்.
உம்
ஆனா அங்க அவர் டக்குன்னு எடுத்தோன்னு டக்குன்னு சொல்லிட்டாரு, நீ இப்படிதான் எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து சொல்லிட்டாரு. அந்த சுப்பீரியர்ட்ட அப்படி பேசக்கூடாது. இங்க இவர் வந்து ஒரு ஒரு இது மாதிரி சொல்லி சுத்தி வளைச்சு ஒரு உண்மையை சொல்லி அவராவே அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்லி கடைசி அது இதுன்னு சொல்லி கடைசி வந்து ஓகே நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு வந்து தாவீது ராஜாவே வந்து ஒத்துக்கிறாரு.
ஒரு கதை சொல்லி
ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய ஆனாலும் ஜட்ஜ்மெண்ட் உனக்கு இருக்கு, என்னதான் நீ பாவம் செஞ்ச ஆண்டவர் மன்னிக்கிறார் தான், இருந்தாலும் உனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தான் வீட்டுக்கு போய் விட்டான். அந்த அனாயிட்டிங்கா அவர் பாதுகாத்துட்டு போயிட்டார்.
உம்
நீங்க இந்த இடத்துல நம்ம நிறைய பேர் தவறு பண்றோம்.
இதே இது யோவான் ஸ்நானகன் மாதிரி இவரும் வந்தோடனே நாத்தான் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து வந்தோடனே தாவீதை பார்த்து இப்படிலாம் இது பண்ணிட்ட, நீ வந்து இப்படி பண்ணிட்ட, அதனால ஆஹ் இது அப்படின்னு சொல்லியிருந்தான்னு வைங்களேன், ஒரு நிமிஷம் ஆகாது அவர் இங்கிட்டு தள்ளினோடனே சேவகரை கூப்பிட்டு அவர் மண்டையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கு.
உம்
ஏரோது பண்ண அதே விஷயத்தையே இவங்க வந்து பண்றதுக்கு வந்து நிமிஷம் ஆகாது. இந்த ஹேண்டில் பண்ண அந்த விதம் வந்து அவங்களையும் பாதுகாத்துட்டாங்க.
உம்
சம்பந்தப்பட்ட ராஜா கிட்டயுமே அவங்களுடைய தப்ப அவங்க வாயிலிருந்தே சொல்ல வச்சு அவங்களையே மன்னிப்பு கேட்க வச்சு மனம் திரும்புதலுக்கு அவங்களுக்கே அவங்களாலே அவங்க வாயாலேயே அந்த ஒரு தண்டனையும் வாங்கி கொடுத்து அவர் வந்து கரெக்டா போயிட்டார்.
ம். ம். மனம் திரும்புதலுக்கு வழி. ம். நீங்க எத்தனை வீட்டுல வந்து ரட்சிக்கப்படாத கணவர் இருப்பாங்க, ஆனா ரட்சிக்கப்பட்ட மனைவி இருப்பாங்க, பயங்கரமா அபிஷேகம் வாங்கியிருப்பாங்க.
ம்.
ஆனா வந்து ஒரு கணவர்கிட்ட நம்ம சொல்லும் போது அவங்க நம்ம வந்து ஒரு சுப்பீரியரா இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சொல்லும் போது எடுத்தாங்க அவுத்தோன்னு சொன்னீங்கன்னா யோவான் ஸ்நானகன் நிலைமை தான் நமக்கு வரும்.
ம்.
என்னதான் உங்களுக்கு அபிஷேகம் இருந்தாலுமே என்னதான் நீங்க இருந்தாலுமே டக்குன்னு வந்து அப்படி சொல்ல முடியாது. உங்களை விட ஒரு சுப்பீரியர்ட்ட நீங்க போய் சொல்லும் போது, இதே உங்களுக்கு கீழே உள்ள ஒரு இதுட்ட உங்கள்கிட்ட கூட நம்ம சொல்லிக்கலாம். அப்ப அந்த அனாயிட்டிங் பாருங்க, சேம் அனாயிட்டிங் சேம் பொசிஷன், ஆனா ஒருத்தர் ஹேண்டில் பண்றது ஒரு மாதிரி இருக்கு, இன்னொருத்தர் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கு.
ம். Same incident. ம்.
இதே யோவான் ஸ்நானகருமே இன்னும் ரெண்டு இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பரிசேயர்கள் இவங்க எல்லாம் வரும்போது விரியன் பாம்பு குட்டிகளையும் டைரக்டா சொல்லிடுவாரு.
ம்.
ஆனா ஏசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் இது பண்றப்ப நான் வந்து யா-, அ, சீஷர்கள்ட்ட மட்டும் தான் சொல்லுவாரு, அந்த பழைய புளித்த மான் நான் சொன்னது உங்களை கிடையாது, அது பரிசேயர்கள் அப்படின்னு சொல்லுவாரு.
ம். சொல்லுவாரு. ம். அது அது பரிசேயரா?
ஏசு கிறிஸ்து அந்த இடத்துல உண்மையில தான் பேசுவாரு.
ம்.
அவர் வந்து பயந்து வந்து பேசல, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அப்ப நான் வந்து பயந்து பயந்து இது பண்ணுமா அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. அது ஒரு ஞானம், ஒரு விஸ்டம், அதுல வந்து ஒரு ஞானம் அடங்கி இருக்கு.
ம்.
நம்ம நம்மளையும் பாதுகாத்துக்கணும், நம்ம அனாயிட்டிங்க நம்ம பாதுகாத்துக்கணும். அதே சமயம் சொல்ல வேண்டிய மெசேஜ்.
அதனாலதான் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ம்.
கண்டிப்பா வந்து அவங்க ஒரு இடத்துல உணரும் போது, ஓ இததான் என் மனைவி வந்து இதை சொல்ல ட்ரை பண்ணாலும், இததான் என் கணவன் வந்து சொல்ல ட்ரை பண்றாங்க போல, இந்த இன்சிடென்ட் இதைத்தான், இதனாலதான் நான் இன்னைக்கு சிக்கிட்டேன் பாத்தீங்களா, அவங்க சொல்றது கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளுடைய அந்த அனாயிட்டிங் வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து நாளை பின்ன நம்ம சொல்றதை வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். ஓகே இவங்க anointed பர்சன், இவங்க சொல்றதை நம்ம இன்னும் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு இதாச்சும் வரும்.
ம். ம். நிறைய பேர் வந்து தன் பிள்ளைகிட்டயும் அப்படிதான் சும்மா வந்து ஓயாம வந்து இந்த மாதிரி டைரக்டா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் கடைசி வரைக்கும் மனம் திரும்பவே மனம் திரும்பாது.
உம்
நீ இப்படிதான், நீ விளங்காம போயிருவ பாரு, உன் கூட படிச்ச பிள்ளை இப்படி இருக்கு, அங்க பாரு அந்த வீட்டு பிள்ளை இப்படி இருக்கு, இந்த வீட்டு பிள்ளை இருக்கு, நீ இப்படிதான் இப்படிதான் சொல்லிட்டு டைரக்டா இப்படி சொல்லி அந்த பிள்ளை அந்த பிள்ளைகள் உங்களை விட கீழே உள்ளவங்க தான். ஆனாலும் அது சொல்ற விதம் அதுதான் ஞானம் தேவைப்படுது.
உம்
நமக்கு அனாயிண்டிங் இருக்கிறது மட்டும் பத்தவே பத்தாது. எனக்கு நல்லா தீர்க்கதரிசன அனாயிண்டிங் இருக்கு, எல்லாம் எனக்கு வரம் இருக்கு அப்படின்றது மட்டும் பத்தவே பத்தாது. அந்த ஞானத்தோட அதை கன்வே பண்ற விதம், அந்த விதம் வந்து மனம் திரும்புதலை உண்டாக்கணும்.
உம் அந்த உருக்குதலை உண்டாகணும். இப்ப தாவீது ராஜா அடுத்த நிமிஷமே சொன்னாரு, ஐயோ நான் கர்த்தருக்கு விரோதமா நான் பாவம் செய்தேன்.
ம்.
அடுத்த நிமிஷமே ஆண்டவரும் வந்து சொல்றாரு, ஓகே நீ சாகாதபடிக்கு, ஏன்னா சாகாதபடிக்கு ஆண்டவர் வந்து உன்னை வந்து இது பண்றாருப்பா அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா தாவீது ராஜா தான் தீர்ப்பே சொன்னாரு, அந்த மனுஷன் வந்து யாருனாலும் சாகணும் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாவத்தை மன்னிப்பு கேட்டோன்னே உடனே தீர்க்கதரிசி ஆண்டவரே சொல்றாரு, தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவரே சொல்றாரு, ஓகே உனக்கு சாவு கிடையாது, ஆனா உனக்கு ஒரு தண்டனை இருக்கு.
ம். ம். ம்.
இப்படிதான் அந்த மனம் திரும்புதல் வந்து நமக்கு வந்து யாரா இருந்தாலும் அவங்க அந்த ம- மனம் திரும்பணும் தான் நம்ம விரும்புறோம். அதை ஹேண்டில் பண்ற விதத்துல நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க மனம் திரும்பிடுவாங்க.
அந்த அனாயிண்டிங் நம்மளை கொல்லாதபடிக்கு நம்மளை பாதுகாத்துக்கணும்.
உம் ஆமா.
இதான் வந்து உண்மை, இதான் உண்மை. அந்த அபிஷேகம் நம்மளையே கொன்னு விடாதபடிக்கு, அந்த அபிஷேகத்தினால் நம்ம நம்ம உயிரை இழந்து விடாதபடிக்கு நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டியது நம்ம கையில இருக்கு, ஒவ்வொருத்தருடைய கையில இருக்கு.
உம்
அதனால இந்த விஷயத்த நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
உம்
அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, மோசே வந்து பிதாவாகிய தேவன்கிட்ட வந்து முகமுகமா வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் நம்ம மலையில போய் இருந்திருக்காரு.
உம்
நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆண்டவரே சொல்லியிருக்காரு, மோசே போல என் வீட்டுல உண்மை இல்லைன்னு எங்கேயுமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு.
உம்
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு முறை அவர் வந்து பிரேக் பண்ணுவாரு. எப்பன்னா அவர் வந்து அந்த எகிப்துல இருந்து ட்ரைனிங் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஆனா அப்ப வந்து அந்த இதெல்லாம் அந்த கட்டளைகள்லாம் வரல. அதுக்கு அடுத்துதான் நாற்பது வருஷம் கழிச்சுதான் ஆண்டவர் கட்டளை தர்றாரு. ஆனா அப்ப வந்து கட்டளை தெரியாட்டினாலும் அவர் வந்து கொலை, கொலைன்றது ஒரு ரூல் நம்ம பிரேக் பண்றதுதான். அப்ப ஆண்டவர் வந்து நாற்பது வருஷம் அவரை வந்து விடுறாரு. ஒரு சின்ன ஒரு ரூல், சின்ன ரூல் கிடையாது, பெரிய ரூல் தான். அந்த ஒரு விஷயத்தினால, அதாவது ஒரு எமோஷ்னலா அவர் வந்து ஒரு கோபத்துல வந்து பண்ணிடுறாரு. பண்ணும்போது நியாயம்தான்
நியாயம்தான், அவர் பண்ணது நியாயம்தான். ஆனாலும் நியாயத்திலும் அவர் பண்ணது வந்து அவங்க அவங்க சண்டை போட்டதை விட இவர் கொலை பண்ணது பெருசா மாறிடுச்சு.
பெருசா மாறிடுச்சு. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இது கூட வந்து அவர் ரூல் தெரியறதுக்கு முன்னாடி, அதாவது ஆண்டவர் அந்த பத்து கட்டளை தர்றதுக்கு முன்னாடி அவர் பண்ண விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
உம்
அதுக்கப்புறம் ஜனங்களெல்லாம் வழி நடத்துறாரு, நிறைய பண்றாரு, எல்லாம் பண்றாரு. பயங்கரமான மோசேன்றது வந்து அந்த இடத்துல வந்து பயங்கர ரெஸ்பெக்ட், ஒரு ரெஸ்பெக்டட் பர்சன்.
உம்
அந்த அந்த குடும்பத்திலே ரெண்டு பேரும் வந்து ஆண்டவர் மோசேக்கு விரோதமா பேசுனன்றதுக்காக குஷ்டரோகம் எல்லாம் கொடுத்தாரு மிரியாமுக்கெல்லாம்.
உம்
அப்ப அந்த அளவுக்கு மோசே மேல வந்து ஆண்டவர் வந்து பயங்கரமா இது பண்றாரு, அனாயிண்டிங் வச்சிருக்காரு, எல்லாம் பண்றாரு. ஆனா அதே மோசே வந்து ரூலை வந்து பிரேக் பண்றாரு. எப்பன்னா ஆண்டவர் பேசுன்னு சொல்லுவாரு கண்மலையை பார்த்து.
உம்
இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஜனங்கள் வந்து பயங்கரமா அவரை நெருக்கிறனால அந்த அதுவும் இதே மாதிரிதான் ஒரு பதட்டத்துல ஒரு கோபத்துல, ஒரு பதட்டம் தான் அந்த இதுல வந்து என்ன பண்ணிடணும்னா போய் அடிச்சிருவாரு.
உம் உம்
அதோட அவர் வந்து கானான் தேசத்தை வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஜனங்களையும் எகிப்துல இருந்து பயங்கரமா நடத்திட்டு வந்திருப்பாரு.
உம்
ஒவ்வொரு வனாந்தரத்துல அந்த முறுமுறுப்பெல்லாம் சகிச்சுட்டு வந்திருப்பாரு. ஏன் ஆண்டவர் அந்த ஒரு நிமிஷத்துல அவருக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னா, அது வந்து ஒரு ரூல் தான். நம்ம வந்து ரூலை வந்து பிரேக் பண்ணக்கூடாது. என்னதான் அபிஷேகப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆயிரத்தெட்டு நெருக்கம் வந்தாலும் சரி, எவ்வளோ ப்ரெஷரான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இல்லை என்னுடைய ஒர்க் ப்ரெஷரை நான் இப்படி செஞ்சுட்டேன், என்னுடைய மேனேஜர் எனக்கு கொடுத்த ப்ரெஷர்ல நான் அப்படி செஞ்சுட்டேன், என்னோட வீட்டுல உள்ளவங்க ப்ரெஷர்ல நான் அப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு நம்ம எக்ஸ்கியூஸ் வந்து சொல்ல முடியாது.
உம்
என்னதான் நீங்க அதை முக்கியமா அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க நினைச்சுக்கோங்க, உங்கள் தந்த அனாயிண்டிங்கை நம்ம வந்து பாதுகாத்துக்கணும்னா, கடைசி வரைக்கும் பாதுகாத்துக்கணும்னா நம்ம ஒரு சின்ன ரூல் கூட நம்ம பிரேக் பண்ணக்கூடாது.
உம் பிரேக் பண்ணக்கூடாது.
ஏன்னா இது வந்து நா- நாளைக்கு வந்து நமக்கே ஆபத்தா முடியும்.
உம்
அவர் லைஃபும் அதோட அவ்வளவுதான், அதோட ஊழியம் முடியுது, அதோட எல்லாம் முடியுது.
உம் எல்லாமே.
நீ வான்னு சொல்றாரு, ஓகே நீ வா, நீ மலைக்கு வா, நான் உன்னை எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு, அதோட முடிஞ்சு.
உம்
யோவான் ஸ்நானகன் உயிரும் அதோட முடிஞ்சு.
உம்
பாருங்க, இது வந்து அபிஷேகன்றது நம்மளுக்கு நம்ம உயிரே எடுக்கிற அளவுக்கு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம்.
உம்
நம்ம எல்லாருமே வந்து எனக்கு பயங்கரமா அனாயிண்டிங் வேணும், எனக்கு அந்த வரம் வேணும், இந்த வரம் வேணும், நான் ஆண்டவருக்காக பெரிய பெரிய காரியம் செய்யணும், நான் பயங்கரமா ஆண்டவருக்காக ஜொலிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த அபிஷேகம் நம்ம உயிரே வாங்க அளவுக்கு பயங்கரமான ஒரு இதானதும் கூட, ஆபத்தானதும் கூட.
அவங்களுக்கு எப்படி நம்ம ரூல்ஸ் இருக்கோ அதே அடுத்த மனிதங்களை நம்ம எப்படி வந்து ரூல்ஸ் நம்ம ஜட்ஜ் பண்றோமோ அதே ஜட்ஜ்மெண்ட் நமக்கும் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
நம்ம மட்டும் ஸ்பெஷல் கிடையாது, அதை மட்டும் நல்லா நினைச்சுக்கணும்.
உம் கிடையாது.
இதே ஒரு சில மனிதர் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க.
உம்
இப்ப தானியேல் வந்து அந்த சுப்பீரியர்ட்ட பேசுறப்பயும் சரி, யோசேப்பு வந்து அந்த சுப்பீரியர்ட்ட பேசுறப்ப, ஏசப்பா வந்து அந்த சுப்பீரியர்ட்ட பேசுறப்ப, பவுல் அப்போஸ்தலர் பவுல்னா ரோமர்கிட்ட பாத்தீங்கன்னா ரோமருக்கு ரோமர் மாதிரி பேசுவாரு.
உம் உம் உம்
பயங்கரமா இருக்கும் அந்த இதெல்லாம்.
உம்
அவர் அந்த கான்வர்சேஷன், நானும் ஒரு ரோமன் தானே அப்படின்னு சொல்லுவாரு.
உம்
அந்த மாதிரிலாம் பயங்கரமா பேசுவாரு. அந்த பிச்சைக்காரன் மாதிரி வாயில வடிச்சிட்டு ஒரு மாதிரி இது பண்ணுவாரு.
உம்
அதாவது அந்த ஹேண்டில் பண்ற விதம் வந்து பயங்கரமா வந்து அவங்க வந்து அவங்க அனாயிண்டிங்கை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க.
உம்
அதாவது அந்த அனாயிண்டிங் தன்னை கொல்லாதபடிக்கு அவங்க பாதுகாத்துக்கிட்டாங்க.
இன்னொரு ஒருத்தவங்க இதே மாதிரி ஆஹ் அழிந்ததான ஒரு நபரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிம்சோன். சிம்சோன் பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருக்க இஸ்ரேல் ஜனங்களே சிம்சோன் மாதிரி ஒரு அபிஷேகம் பிறக்கும் போதே அவர் வந்து அந்த ஒரு அனாயிண்டிங் உம் இறங்கினார்.
அதாவது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமா இறங்கினதுனால அந்த நீ சிம்சோனுக்கு மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா எத்தனை முறை அந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாம்.
உம் அவருக்கு அவர் பிறக்கும் போதே அந்த ஒரு அனாயிண்டிங்ல தான் அவர் பிறந்தாரு.
உம்
அது அவருக்கு பிறக்கும் போதுல இருந்தே அவருக்கு நல்லா தெரியும். அது மாதிரி அந்த அனாயிண்டிங் இறங்கும் போது எவ்வளோ பெரிய ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதும் அவருக்கு நல்லா தெரியும். இதையும் தெரிஞ்சுமே அவர் அந்த அனாயிண்டிங்கை வந்து அனாயிண்டிங்கை விட உலக காரியங்களுக்கு அவர் வந்து நிறைய இடம் கொடுத்து நிறைய விஷயங்கள் அந்த பெண்கள் விஷயத்துல அவர் நிறைய இது பண்ணனால கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா அதே அனாயிண்டிங்னாலேயே அவர் வந்து இதாகிற மாதிரி ஆயிடுச்சு.
உம்
அதே அனாயிண்டிங்கே அவங்க எடுத்து போடுற மாதிரி அந்த சீக்ரெட் வெளியே வந்தோன்னே அந்த அனாயிண்டிங் இருக்கக்கூடிய அந்த இடம் ரகசியம் அவங்களுக்கு தெரிஞ்சனால அவங்க அந்த முடியை அதெல்லாம் கட் பண்ணனால அவர் அப்படியே மொத்தமா இதாகி அப்புறம் கடைசியில ரொம்ப கடைசியில எப்படி ஆகும்னா கடைசியில ரொம்ப கதறுவாரு.
உம் உம்
கதறி ஆண்டவர்கிட்ட கேட்பாரு, தயவு செய்து இறங்குங்கன்னு. ஆனா அவர் இறப்போட சேர்த்துதான் வந்து வந்து அந்த ஒரு இது உம்
அந்த அனாயிண்டிங் அதனுடைய வேலையை செஞ்சிரும். அந்த பர்பஸே வந்து அந்த பெலிஸ்தரை வந்து கொல்லணுன்றதான் அந்த அனாயிண்டிங் அவர் கொடுக்கப்பட்ட பர்பஸே.
ஆமா
அந்த அனாயிண்டிங் வந்து அ- அதோடைய வேலையை முடிச்சிரும், அந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்ட வேலையை. ஆனா சிம்சனுடைய உயிரும் அதோட போயிரும்.
சிம்சன் உயிரும் அதோட போயிரும். ஒருவேளை ஏ ஏரோது அந்த காலத்துல பார்த்தோன்னா ஏரோது கூட அதுக்கடுத்து மனஸ்தாபப்பட்டு எல்லாமே பண்ணியிருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
உம்
ஆனா வந்து அந்த உயிரை எடுத்துருச்சு இவங்களுக்கு.
நம்ம மினிஸ்ட்ரி, நம்மளுடைய ஊழியம், இந்த உலகத்தை நமக்குன்னு வச்சிருக்க பர்பஸ் வந்து அதோட வந்து நம்ம முடிஞ்சு.
ஆஹ் உம் நம்ம சிம்சோன் அதே மாதிரி கடைசி நேரம் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ஆண்டவர்ட்ட அப்படியே கேட்டாலும் ஆவியானவர் இறங்கி அது அந்த சாப்டர் அதோட முடிஞ்சுச்சு.
உம்
அதுக்கடுத்து சிம்சோன். ஆனா சிம்சோன் இவ்வளோ நம்ம இத்தனை நாள் பேசுற வரைக்கும் இவர் பராக்கிரமசாலி தான், பயங்கரமான விஷயங்கள் செய்த ஒரு நபர் தான்.
உம்
பட் நம்ம அந்த அனாயிட்டிங்கை நம்ம வந்து இழக்கிற அளவுக்கு நம்ம நடந்துகிட்டனால அந்த அனாயிட்டிங் நம்மளையும் அழிச்சு நம்மளுடைய இதையுமே நமக்கு வந்து இதாக்கிருச்சு. அதனால வந்து இந்த ஒரு அபிஷேகம் என்கிட்ட இருக்கு, நான் அபிஷேகம் இருக்குன்னா நான் பல காரியங்கள் நான் ஆண்டவர்கிட்ட சாதிச்சிருக்கேன், ஆண்டவர்கிட்ட இல்ல நிறைய விஷயங்கள் நான் சாதிச்சிருக்கேன் அப்படின்னாலுமே நம்ம ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்கக்கூடாது.
உம்
அடுத்தவங்களை ஹேண்டில் பண்ற சுப்பீரியரா இருக்கலாம், இல்ல நமக்கு கீழே இருக்கதானா உம் பாவத்தை ஹேண்டில் பண்றதா இருக்கலாம், இல்ல நமக்கு கீழே இருக்கவங்கள ஹேண்டில் பண்றதா இருக்கலாம்.
பாவத்தை ஹேண்டில் பண்றதா இருக்கலாம்.
நம்ம அனாயிட்டிங் வந்து அவங்களுக்கு மனம் திரும்புதலுக்கு எதுவா இருக்கணுமே ஒழிய அதை நம்ம அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணிட்டு நம்மளே நம்ம அழிக்கிறதுக்கு நம்ம வந்து அதை உ-, உபயோகப்படுத்தக்கூடாது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கூட ஒரு சில நேரம் நம்ம கணவர்கிட்டயோ நம்ம மனைவிட்டையோ நம்ம அனாயிண்டிங் நிமித்தமா ரொம்ப வந்து இந்த மாதிரி ரொம்ப அஜாக்கிரதையா ஒரு அதிகாரமா நம்ம வந்து அவங்ககிட்ட பேசி, அஹ் யோவான் ஸ்நானகர் பேசினால கொஞ்சம் ஒரு டோன் அதிகமா அதிகாரமா நம்மகிட்ட பேசின ஒரு காரியம்தான்.
உம்
அந்த மாதிரி நம்ம அதிகாரமா நம்ம பேசி இல்லைன்னா பாவத்து நிமித்தம் அந்த அனாயிண்டிங் இழக்கிற மாதிரி ஏதாச்சும் இத்தனை நாள் வரைக்கும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதோட நம்மளுடைய செய்கைகளை நம்ம மாத்திப்போம்.
உம்
ஏன்னா வேதத்திலே அழிந்தவர்களையும் பாக்குறோம், அதுல இருந்து உயிரை காப்பாத்தினவர்களையும் நம்ம வந்து பாக்குறோம். அதனால ஹேண்டில் பண்ற விதத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே நான் எப்படி யார் யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து இந்த வருடத்துல உங்களுக்கு அது தருவார்.
இன்னொரு ஒரு ரீசெண்டா நாங்க கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான், ஒரு சபைக்கு வந்து ஃபோன் பண்ணி அந்த பாஸ்டர் அம்மாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்.
ம்.
நினைச்சா பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு சகோதரி வந்து எடுக்காங்க.
ம்.
நான் தான் பாஸ்டம்மான்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அவங்க பாஸ்டம்மா கிடையாது, பாஸ்டரோட ஒய்ஃபே கிடையாது.
ம். கிடையாது.
அவங்க அந்த சபையில உள்ள ஒரு மெம்பர் தான்.
ம்.
ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு அபிஷேகம் தந்திருக்கலாம். அந்த அந்த சபையில உள்ள மெம்பர்ஸ் ஒரு வேளை பாஸ்டமா விட இவங்களை வந்து அதிகமா மதிக்கலாம், நிறைய காரியங்கள் இருக்கு.
ம். ம்.
ஆனாலும் அந்த பாஸ்டமாவுடைய பொசிஷன், அந்த பேரை வந்து நம்மளா எடுக்க கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு.
ம்.
உங்களுக்கு அபிஷேகம் இருக்குன்றக்காக ஒரு பொசிஷனை நீங்களா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம பாக்குறோம். எனக்கு அபிஷேகம் இருக்குன்றனால நான் என்ன வேணாலும் ரூல்ஸை பிரேக் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நம்ம பண்ணக்கூடாது. அப்ப இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் சபைகளுக்குள்ள இருக்காங்க. நானும் ஒரு பாஸ்டர் தான், நானும் ஒரு பாஸ்டமா தான் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனா வந்து அந்த
இல்லையா, ஒரு சில நேரம் பார்த்தா ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில நேரம் நமக்கே எங்களுக்கே நிறைய இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
உம் நிறைய நடந்திருக்கு.
நிறைய, ஆஹ் நிறைய வந்து இந்த மாதிரி பேசி நிறைய பேர் வந்து எங்களுடைய அம்மாவை தவிரயே நிறைய பேர் நிறைய சகோதரிகள்லாம் பேசின ஒரு ம்.
ஏன்னா இது நிறைய சபையில நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். எங்க சபையிலுமே இப்படி நடந்திருக்க ஒரு விஷயம்.
ம்.
அதனால தயவு செஞ்சு இந்-, இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிளா நாங்க சொல்றோம். இந்த மாதிரி பண்ணி உங்க அபிஷேகத்துக்கு அழிவை நீங்களே உண்டாக்க கூடாது.
ம்.
அது யாரா இருந்தாலும் சரி, அது நாங்களா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, அபிஷேகம் நம்மளை அழிக்க கூட வல்லமை இருக்கு.
ம்.
அந்த அபிஷேகம் அதனுடைய வேலையை முடிச்சிரும். ஆனா நம்ம அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது நமக்கு நம்மளே அழிவை வச்சுக்கிற மாதிரி.
நம்மளுடைய ம் நம்மளுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் நமக்கும் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
உம்
அதே ஜட்ஜ்மெண்ட் நமக்கும் இருக்கு. மத்தவங்களுக்கு எப்படி அந்த விஷயத்தினால நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல நம்ம ஒரு விஷயங்கள் நம்ம செய்யறோமோ சொல்றோமோ ஏதோ பண்றோமோ அதே விஷயம் நமக்கும் பலிக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதனால ஆண்டவருடைய மினிஸ்ட்ரி தடை ப-, தடையாக போறது கிடையாது.
ம்.
நம்ம மூலமா ஆண்டவர் செய்ய போறது நமக்கு முடிஞ்சிரும், அவ்வளவுதான்.
ம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ முக்கியமா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய இயேசுவை அறிந்து ரட்சிக்கப்பட்டதான ஒரு சகோதர சகோதரிகள் நம்ம எல்லாரும் பண்றதான ஒரு பெரிய மிஸ்டேக் தான் இது வந்து.
உம்.
அதனாலே நிறைய நேரம் நம்மளுடைய ஆசீர்வாதத்தையும் சரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இழந்திருக்கோம். இந்த வருடத்துல நம்ம இந்த ஒரு சுத்திகரிப்பு நாட்களை இது சுத்திகரிக்கும் போது நிச்சயமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.